இங்க நகை கடைக்கு போன ஒரு பொண்ணு அங்க இருக்கிற ஒரு நகையை எடுத்து அந்த கடையில வேலை பார்க்கிற பொண்ணு கண்ணு முன்னாடியே முழுங்கிடுறா. இத பார்த்து அந்த பொண்ணோ பயந்து போய் செக்யூரிட்டியை கூப்பிடுறா. அதுக்கு நகையை முழுங்கின பொண்ணோ, நான் தான் அந்த நகையை முழுங்கினேன்னு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கடைக்கார பொண்ணை மிரட்டுறா. அங்க நடந்ததெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த ஒரு பெரியவர் அங்க வந்து இந்த நகையை முழுங்கின பொண்ணு கிட்ட, உன்னால இந்த கடையில இருக்கிற எவ்வளவு தங்கத்தை முழுங்க முடியுமோ முழுங்கிக்கோ, நான் அதுக்கு காசு கொடுக்கறேன்னு சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணு அந்த கடையில இருக்கிற நகையெல்லாம் எடுத்து முழுங்க ஆரம்பிக்கிறா. ஒரு கட்டத்துக்கு மேல மூச்சடைச்சி மயக்கம் போட்டு விழுந்துடுறா. பெரியவரோ அவ முழுங்குற நகைக்கு காசை கொடுக்கறாரு. இப்ப மயக்கப்பட்ட பொண்ணு கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு பெரிய பங்களால இருக்கா. அந்த பெரியவரோ உன் வயித்துல இருக்க நகையெல்லாம் எடுத்து உன்னை காப்பாத்தியாச்சுன்னு சொல்றாரு. அதோட ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸ கொடுத்து அதை போட்டுக்கிட்டு சாப்பிட வர சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணும் அந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு சாப்பிட போகிறா. அவளோட தட்டு ஃபுல்லா நகையா இருக்கு. அந்த பெரியவரோ இந்த நகையெல்லாம் உனக்கு தான் சொல்ல அவ எல்லா நகையும் எடுத்து போட்டுக்கிறா. கடைசியா அந்த பெரியவரோ ஒரு ரிங்க கொடுத்துட்டு, என் கூட இந்த வீட்டுல இருந்தா உனக்கு டெய்லியும் ஒரு ரிங்கு கிடைக்கும், ஆனா நீ சாப்பாடை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கு ஒத்துக்கிட்ட அந்த பொண்ணும் அந்த வீட்டுல தங்க ஆரம்பிக்கிறா. இப்ப 5 நாளைக்கு அப்புறம் பசி தாங்க முடியாதவ கிச்சனுக்கு திருட்டுத்தனமா சாப்பிட போகிறா. அப்ப அந்த வீட்டுல வேலை பார்க்கிற வேலைக்காரன் அதை பார்த்துடுறான். இவ கெஞ்சி கேட்கவும் அவன் மனசு மாறி இந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்கறான். அதனால இவங்க ரெண்டு பேரும் இப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த வேலைக்காரன் இந்த பொண்ணு கிட்ட, இது வரைக்கும் நீ சேர்த்த நகையே போதும், நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்னு கூப்பிடுறான். இந்த பொண்ணும் அவன் சொன்னதை கேட்டுட்டு அந்த பெரியவர்கிட்ட வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்றா. அதுக்கு அந்த பெரியவரோ, நீ என் கூட இருந்தா இப்ப குடுக்கிற நகையை விட 3 மடங்கு அதிகமா கொடுக்கறேன், அதோட உனக்கு பிடிச்ச சாப்பாடு எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பொண்ணும் காதலை விட தங்கம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கூடவே தங்கிடுறா. இப்போ 40 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பெரியவரும் இறந்து போயிடுறாரு. இந்த பொண்ணுக்கும் வயசாகிடுது. அவ நினைச்சதை விட அதிகமான தங்கத்தை சேர்த்துடுறா. ஆனா இந்த தங்கத்துக்காக தான் வாழ்க்கையை தொலைச்சிட்டதை நினைச்சு சோகத்தோட அந்த வீட்டை விட்டு வெளியில போகிறா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.